நண்பர்களே, ஒரு நேரத்துல ஏழை மக்கள் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பின்தங்கியோரின் உரிமைகள் திட்டம் காங்கிரஸோட கரப்ஷனோட முக்கிய ஆதாரமா இருந்துச்சு. காங்கிரஸோடைய முன்னாள் பிஎம் சொல்லுவாரு, இந்த ஏழைகளுக்கு ஒரு ரூபாய அனுப்பி வச்சா அவங்களுக்கு பதினஞ்சு பைசா, அதாவது பதினைந்து பைசா தான் போய் சேரும்னு. நான் ஒரு விஷயத்தை கேட்க விரும்புறேன். ஒரு ரூபாய் அனுப்புனா பதினஞ்சு பைசா தான் போய் சேருதுன்னா, அப்ப நடுவுல யாரோடைய கை இந்த எண்பத்தஞ்சு பைசாவை சுருட்டிக்கிட்டு இருக்கு? நண்பர்களே, இது மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களின் பேர்ல காங்கிரஸ் ஒரு பயனாளிய கூட வச்சதே இல்ல. கரப்ஷனுடைய வழிமுறைய பாருங்க. யாரு பொறக்கவே இல்லையோ, பொறக்காத ஒருத்தருக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு எழுதிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு பசங்களையும் பொறக்க வச்சிருவாங்க. அப்புறம் அவங்க பசங்களுடைய திட்டங்களுக்கு இவங்க காசை அடிச்சிருவாங்க. அவங்க கரப்ஷன்ல மாஸ்டர் ஆயிட்டாங்க. ஆனா எங்க அரசாங்கம் இந்த மாதிரி பத்து கோடி பேரை நீக்கி இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லவே இல்ல. ஆனா எல்லா பெனிஃபிட்ஸும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்க அந்த மாதிரி பத்து கோடி பேர்களை நீக்கி இருக்கோம். அப்புறம் அவங்க இப்படி சம்பாதிக்கிறதுக்கான எல்லா வழிகளுக்கும் பூட்டை போட்டு பூட்டிட்டோம். நீங்க யோசிச்சு பாருங்க, கர்நாடகாவுல மொத்த ஜனத்தொகை எவ்வளவு இருக்காங்களோ அதை விட மிக அதிகமா இந்த மாதிரியான ஆட்கள் பேப்பர்ஸ்ல இருந்தாங்க. அவங்க இதுவரைக்கும் பிறந்ததே இல்ல. ஆனா அரசாங்க கஜானாவில இருந்து காசு போகும். காங்கிரஸ் அரசாங்கம் இதுவரைக்கும் பிறக்காத ஜனங்களுக்கு ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய நடுவுல கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த காசெல்லாம் எங்க போகும்னா காங்கிரஸோட மொத்த ஈகோ சிஸ்டமுக்கு போகும். காங்கிரஸோடைய நடுத்தர மனிதனுடைய ஜோப் நிறையும். இப்ப Modi இந்த திட்டங்களை எல்லாம் ஆதார் அப்புறம் டைரக்ட் பெனிஃபிட் திட்டத்தோட இணைச்சிட்டாரு. BJP ஏழைங்களுக்கு அவங்க உரிமையை கொடுத்திருக்கு. இப்ப Modi உங்களுக்கு அனுப்புற காசை அது மொத்தமா முழுமையா உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கே வந்து சேர்ந்துகிட்டு இருக்கு. Modi ஒத்த ரூபா அனுப்புனாலும் அதுல இருக்கிற நூறு காசு உங்களை முழுமையா வந்து சேர்ந்துகிட்டு இருக்கு.